பூக்கள் விடும் தூது நன்றாக ஞாபகம் உள்ளது. இப்படம் வந்த புதிதில் பட நாயகனுக்கோ நாயகிக்கோ இயக்குனருக்கோ முக்கியத்துவம் கொடுத்து சினிமா போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்காது. டி. ராஜேந்தர் உட்கார்ந்து எழுதுவது போல், சிந்தனை செய்வது போல் ஒரு ஆளுயர மேல போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கும். வெகுஜன படங்களான ரஜினி, கமல், விஜயகாந்த், பிரபு, சத்யராஜ், ராமராஜன் படங்களை விரும்பிக் கொண்டிருந்த நான் அந்த காலகட்டத்தில் இதுபோல் நல்ல படங்களை கண்டு கொள்ளாமல் தான் சென்றிருக்கிறேன். யாரா சோகமா இதை எல்லாம் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருப்பா என சின்ன அறியாத வயதில் நினைத்ததுண்டு. இந்த படம் மலையாளத்தில் 1986 இல் வெளியான நட்சத்திரங்கள் படத்தின் ரீமேக். நட்சத்திரங்கள் படத்தில் மறைந்த மோனிஷா 16 வயதில் சின்ன பெண்ணாக அழகான நாயகியாக நடித்திருந்தார். மலையாளத்தில் இவருக்கு ஜோடியாக நடித்தவர் வினீத். இவரின் தாய் மாமனாக நடித்தவர் திலகன். இப்படம் நன்கு பேசப்பட்டு நடிகை மோனிஷாவுக்கு 16 வயதிலேயே சிறந்த நடிகைக்கான தேசிய விருது கிடைத்தது. தமிழிலும் இப்படத்தை பூக்கள் விடும் தூதாக கொண்டு வந்தவர் இயக்குனர் ஸ்ரீதர் ராஜன். இவர் நடிகர் ஜெமினி கணேசனின் மருமகன் ஆவார். சத்யராஜை வைத்து இரவு பூக்கள் போன்ற படத்தை இயக்கியுள்ளார். இப்படத்தில் இயக்கத்தை மட்டும்தான் எடுத்துக்கொண்டு மற்ற அனைத்துக்கும் டி. ராஜேந்தருக்கு தலைப்பா கட்டிவிட்டார் இயக்குனர் ஸ்ரீதர் ராஜன். சும்மாவே ஆடுவார் டி.ஆர்., சலங்கை கட்டிவிட்டா கேட்கவா வேணும். இப்படத்தின் திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை என சகலமும் எங்கும் மைதிலி எதிலும் மைதிலி என அவரின் படப்பாடல் போல எங்கும் டி.ஆர். எதிலும் டி.ஆர். என வலம் வந்தார். அதனால் தான் படத்தில் நடிக்காத டி.ஆருக்கு முக்கியத்துவம் கொடுத்து போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. தூண்டி விடாம விளக்கெரியாது, தூண்டில் போடாம மீன் வந்து மாட்டாது என கிளைமாக்ஸில் அந்த பையனிடம் ஸ்ரீவித்யா பேசும் வசனம் எல்லாம் டி.ஆரோட அழகான டச் என சொல்லலாம். மலையாள படம் ஆரம்ப காட்சிகள் குருவாயூர் கோவில் ஏரியாக்களில் எடுக்கப்பட்டது. தமிழ் படம் கன்னியாகுமரி பகுதியில் தமிழ் சூழலுக்காக எடுக்கப்பட்டது. கவுண்டமணியுடன் நடித்தவர் ஹரிகரன். இவர் 90களில் வெள்ளைய தேவன், நீ சிரித்தால் தீபாவளி போன்ற படங்களில் நடித்த தெலுங்கு தமிழ் நடிகர். இந்த படத்தின் ஒரிஜினலான நட்சத்திரம் படத்தை இயக்கிய இயக்குனர் பெயரும் ஹரிஹரன் தான். கன்னியாகுமரிக்கு தன் தாய் மாமன் கவுண்டமணியுடன் வரும் ஹரிகரன் கவுண்டமணியிடம் அடி வாங்கிக் கொண்டே இருக்கிறார், திட்டு வாங்கிக் கொண்டே இருக்கிறார். ஜடம் ஜடம் என கவுண்டமணி திட்டிக் கொண்டே இருக்கிறார். அம்மா அப்பா இல்லாத அவரை கவுண்டமணி வளர்க்கிறார். கன்னியாகுமரி வந்த இவர் அங்கு இன்னொரு பாட்டிமாவுக்கு துணைக்கு வந்திருக்கும் டாக்டர் ஸ்ரீவித்யா வீட்டு வேலைக்கார பெண்ணான மோனிசாவை காதலிக்கிறார். அப்பாவி இளம் பெண்ணான மோனிசாவும் இவர் மேல் காதல் கொள்கிறார். கவுண்டமணியுடன் டூர் முடித்து ஊர் சென்றாலும் அந்த பெண்ணின் ஞாபகமாகவே தன் தாய் மாமன் கவுண்டமணியின் கடையை சரியாக கவனித்துக் கொள்ளாமல் இருக்கிறார். இதனால் கவுண்டமணி திட்ட ஊரை விட்டுதான் காதலிக்கும் மோனிசா இருக்கும் கொடைக்கானலுக்கே ஓடி வந்து விடுகிறார் ஹரிகரன். அங்கு மோனிசா ஸ்ரீவித்யாவிடம் அறிமுகப்படுத்த நல்ல பையனாக தெரியும் அவரை ஸ்ரீவித்யா நன்கு படிக்க வைக்கிறார். இந்த சூழ்நிலையில் ஸ்ரீவித்யாவின் காது கேளாத வாய் பேசாத மாற்று திறனாளி மகள் ஹரிகரனை காதலிக்க ஸ்ரீவித்யா ஹரிகரனிடம் மகளின் காதல் பற்றி சொல்ல, ஹரிகரனோ நான் அப்படியெல்லாம் அவங்கள நினைக்கல, என் காதல் வேற என தன்னை வளர்த்து வேற நல்லா படிக்க வச்சுட்டாங்களே, இப்போ அவங்க மகளை எப்படி திருமணம் பண்ண மாட்டேன்னு சொல்றதுன்னு தவிக்கிறார். வேலைக்கார பெண் மோனிசாவுடனான காதலையும் துறக்க முடியாமல் தவிக்கிறார். டாக்டராக வரும் ஸ்ரீவித்யா தன் மாற்றுத்திறனாளி மகளுக்கு ஆசையை வளர்த்து விட்டுத்தானே என ஆதங்கத்தில் பேச, மனசு ரணமாகி இருதலை கொள்ளை எறும்பாய் தவித்து அருவியில் இருந்து விழுந்து உயிரை விடுகிறார். நாயகன் சோக முடிவுதான் படத்தின் பலவீனம். ஸ்ரீவித்யாவின் மகளாக வரும் அந்த காது கேளாத பெண் வேண்டாமா விட்டுருங்க, காதலிச்சவங்க நல்லா வாழட்டும் என விட்டு கொடுத்த பிறகும் இந்த சோக முடிவு தேவையற்றதுதான். இதெல்லாம் இல்லாம இருந்தா இன்னைக்கும் இந்த படம் நிலைச்சு இருக்கும், ஒரு பாசிட்டிவான படமா போயிருக்கும். படத்தின் பலம் TR இசையில் வந்த பாடல்கள் மூங்கில் காத்தோரம், கதிரவனை பார்த்து போன்ற பாடல்கள் மட்டுமல்லாது அனைத்து பாடல்களுமே சுகம்தான். 1987 இல் வந்த அழகான படம் இது. நன்றி.